அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் முதலாம் ராஜராஜ சோழன், இரண்டாம் ராஜராஜ சோழன்லாம் எவ்வளோ நாள் தான் ஆட்சி செஞ்சாங்க, அவங்க எவ்வளோ நாள் வாழ்ந்திருப்பாங்க, அவங்க இறக்கும்போது என்ன வயது இருக்கும் அப்படிங்கிற முழுமையான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தஞ்சாவூர் சோழர்கள் தெற்கிந்திய வரலாற்றில் மிக முக்கியமான பங்காற்றிய மன்னர்கள். இவர்களின் குறிப்பிடத்தக்கவர்கள் ராஜராஜ சோழன், அவரது மகன் ராஜேந்திர சோழன் மற்றும் அவருக்கு பிறகு வந்த கங்கை கொண்ட சோழன் ஆவார். இவர்களின் ஆட்சி, கட்டடக்கலையும் கடல் கடந்த வெற்றிகளும் உலக வரலாற்றிலும் இடம்பெற்றுள்ளன. ஆனால் இவர்களின் இறப்பு மற்றும் அவர்கள் இறந்தபோது எந்த வயது என்பதற்கான தகவல்கள் வரலாற்று ஆவணங்களில் மிக சிலவே உள்ளன. இருப்பினும் கல்வெட்டுகள், பண்டைய நூல்கள் மற்றும் ஆய்வுகளில் அடிப்படையில் சில கணிப்புகள் வழங்கப்படுகின்றன. முதலாவது ராஜராஜ சோழன். இவர் சோழர்களை மிகுந்த புகழுக்கு கொண்டு சென்றவர். கிபி 985ஆம் ஆண்டு அவர் சிம்மாசனத்தில் அமர்ந்தார். அதற்கு முன் அவர் தனது தந்தை அருள்மொழிவர்மனிடம் போர்களிலும் நிர்வாகத்திலும் அனுபவம் பெற்றிருந்தார். இவர் பிறந்த ஆண்டு கிபி 947 அல்லது 948 என கூறப்படுகிறது. அதனால் அவர் சிம்மாசனத்தில் ஏறிய போது அவருக்கு சுமார் 37 முதல் 38 வயது இருந்திருக்கலாம் என கூறுகிறார்கள். இவர் 29 ஆண்டுகள் ஆட்சி செய்து கிபி 1014ஆம் ஆண்டில் இறந்தார். இப்படி கணிக்கையில் அவருடைய இறப்பு நேரத்தில் அவரது வயது சுமார் 66 அல்லது 67 இருந்திருக்கலாம். இவர் இயற்கையாக இறந்தாரா அல்லது ஏதேனும் உடல்நிலை காரணமா என்பது தெளிவாக இல்லை. ஆனால் போரில் அல்லது சதியால் உயிரிழந்ததாக எந்த ஆதாரமும் இல்லை என்பதால் இயற்கையான மரணம் என்றே கருதப்படுகிறது. ராஜராஜ சோழனின் மறைவுக்கு பிறகு அவருடைய மகனான ராஜேந்திர சோழன் ஆட்சியேற்றார். இவர் கிபி 1012இல் தான் இணைய மன்னராக நியமிக்கப்பட்டு கிபி 1014இல் முழு மன்னராக ஆனார். அவரது பிறப்பு ஆண்டு கிபி 971 அல்லது 972 என கணிப்புகள் உள்ளன. அதனால் அவர் 42 அல்லது 43 வயதில் ராஜ்யத்தை பிடித்தார் எனலாம். ராஜேந்திர சோழனின் ஆட்சி காலம் சுமார் 30 ஆண்டுகள் இருந்தது. இவர் கிபி 1044 அல்லது 1045ஆம் ஆண்டு இறந்தார் என நம்பப்படுகிறது. அதன் அடிப்படையில் அவர் சுமார் 72 முதல் 74 வயதுக்கிடையே உயிரிழந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. இது அந்த கால வரலாற்றுக்கே மிக நீண்ட ஆயுளாக கருதப்படுகிறது. ராஜேந்திர சோழன் மிகப்பெரிய சாகசங்களை செய்தவர். கங்கை வரை போர் நடத்தி வென்றதில் அவருக்கு கங்கை கொண்ட சோழன் என்ற பட்டம் கிடைத்தது. பின்னாளில் அவர் புது பட்டமாக கங்கை கொண்ட சோழபுரத்தை நிறுவினார். அங்கு சிவனுக்காக பெரும் கோவிலும் கட்டினார். அது இன்று வரை நிலைத்து நிற்கிறது.
அதற்கு பிறகு ஆட்சி மேற்கொண்டவர் இரண்டாம் ராஜராஜ சோழன், அதாவது கங்கை கொண்ட சோழன். இவர் ராஜேந்திர சோழனின் மகனாகவும் கிபி 1044க்கு பின்னர் ஆட்சியில் அமர்ந்தார். இவருடைய பிறப்பாண்டும் இறப்பாண்டும் தெளிவாக கிடைக்கவில்லை. இருப்பினும் வரலாற்று ஆய்வாளர்கள் இவர் சுமார் 60 வயதுக்கு மேலாகவே வாழ்ந்திருக்கலாம் என கூறுகிறார்கள். இவர் ஆட்சி காலத்தில் பல கல்வெட்டுகள் எழுதப்பட்டுள்ளன. அதில் அவர் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் ஆட்சி செய்ததாக தெரிகிறது. அதனால் இருவரும் நீண்ட ஆயுளுடன் இருந்திருக்க வேண்டும். அப்போது மருத்துவம் அதிக முன்னேறவில்லை என்பதை கருத்தில் கொண்டால் இந்த மன்னர்கள் வாழ்ந்த வாழ்க்கை காலம் விசித்திரமாக ஒன்றாகும். இவர்கள் மூவரும் போர்களிலும் கட்டட பணிகளிலும் மட்டுமல்லாமல் நிர்வாகத்தில் மிகுந்த அனுபவத்துடன் இருந்தனர். தஞ்சாவூர் பெரிய கோவில், கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் போன்றவை இன்று வரை இவர்களுடைய புகழை சாட்சியாக கொண்டிருக்கின்றன. இவர்கள் இறந்த இடங்கள் பற்றியும் அதிகமாக உறுதியாக ஆதாரங்கள் கிடைக்கவில்லை. ராஜராஜ சோழன் தஞ்சாவூரிலேயே இறந்திருக்கலாம், ராஜேந்திர சோழன் வேற எங்கேயாவது புறநகரத்தில் மரணமடைந்திருக்கலாம் என நிபுணர்கள் கூறுகின்றனர். ஆனாலும் அவர்கள் மறைவுக்கு பின் பரிசுத்தமாய் நினைக்கப்பட்டு மக்கள் மனங்களில் மரபு வழியாக உயர்வாக இடம்பெற்றனர். சோழ மன்னர்கள் மரணத்திற்கு பிறகும் அவர்களது புகழ் குறையவில்லை. அவர்களது சமாதிகள் பல இடங்களில் இருந்திருக்கலாம், ஆனால் இதுவரையில் கண்டறியப்படவில்லை. அது அவர்களை தேவ தூதர்களாக மக்கள் பார்வையில் உயர்த்தியுள்ளது. இவர்கள் இறப்பிற்கு அருகிலான ஆண்டுகளில் கோவில்கள், கல்வெட்டுகள், வழிபாடுகள் அதிகரிப்பதை காணலாம். அதுவே அவர்களது இறப்பையும் தெய்வீகமாக மக்கள் ஏற்றுக்கொண்டதற்கான அடையாளமாகவும் இருக்கலாம். இவர்கள் வாழ்க்கையின் இறுதிக்கட்டத்தில் நல்வாழ்வு பெற்றிருந்தனர். ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் தங்களுடைய சிந்தனையையும் இறைவன் பற்றிய பக்தியையும் தங்கள் கட்டட வேலைகளில் கல்வெட்டுகளிலும் பிரதிபலித்துள்ளனர். இறப்பு நெருங்கும் காலத்தில் அவர்கள் தியானம் மற்றும் புண்ணிய சேவைகளும் முக்கியத்துவம் கொடுத்துள்ளனர் என கூறப்படுகிறது. மொத்தமாக சொல்ல போனால் சோழ மன்னர்கள் சுமார் 60 முதல் 70 வயதுக்குள் இயற்கையாக மரணமடைந்திருக்க வாய்ப்பு உள்ளது. ஆனால் அவர்கள் வாழ்ந்த காலத்திலும் மரணத்திற்கு பின்பும் அவர்கள் புகழ் அழியாததாக இருக்கிறது. இதுவே அவர்கள் வாழ்நாள் முழுவதும் செய்த சாதனைகளின் மதிப்பை நமக்கு உணர்த்துகிறது. பண்டைய காலத்தில் வாழ்ந்த சோழர்களின் இறப்பு மற்றும் அவர்கள் இறந்தபோது எந்த வயது என்பதற்கான தகவல்கள் வரலாற்று ஆவணங்களிலும் சில கல்வெட்டுகள், பண்டைய நூல்கள் மற்றும் ஆய்வுகள் பற்றி இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி.